தென்காசி மாவட்டம் சுந்தரபாண்டியபுரம் அருகே முதியோர் இல்லத்தில் உணவு உபாதை காரணமாக 3 பேர் உயிரிழந்த சம்பவம் சோகத்தையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கிறது. மேலும் 8 பேர் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு அவர்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. தொடர்ந்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். விவரங்களை கேட்டு பெறலாம். எமது செய்தியாளர் தங்கம் இணைப்பில் இணைகிறார். வணக்கம் தங்கம், இந்த சம்பவத்தின் முழு பின்னணி என்ன பதிவு பண்ணுங்க.
வணக்கம். அதாவது தென்காசி மாவட்டம் சுந்தரபாண்டியம் அருகே முதியோர் இல்லம் வந்து செயல்பட்டு வருகிறது. இதில் 11 முதியோர்கள் வந்து பராமரிக்கப்பட்டு வருவதாக கூறப்படும் நிலையில் நேற்று மதிய உணவாக முட்டைக்கோஸ் பொரியல் மற்றும் ரசம் வந்து உணவாக அளித்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் இதனால் முதியோர் இல்லத்தில் உள்ள முதியோர்கள் அனைவருக்கும் உடல் உபாதைகள் ஏற்பட்டதாக தெரிகிறது. உடனடியாக அவர்களை தென்காசி மாவட்ட தலைமை அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் தற்போது வந்து 3 முதியவர்கள், அதாவது சங்கர், முருகாம்பாள், அம்பிகா என்ற 2 பெண்கள் என ஒரு ஆண்களுக்கு உட்பட 3 முதியோர்கள் வந்து தற்போது உயிரிழந்துள்ளனர். மேலும் 8 முதியோர்கள் வந்து தற்போது வந்து தென்காசி மாவட்ட தலைமை அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த சம்பவம் குறித்து தற்போது வந்து காவல்துறையினர் வந்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வரும் நிலையில் இந்த சம்பவம் வந்து பெரும் பரபரப்பையும் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.